வாழ்க வளமுடன். SVV real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 ஏக்கரில் ஒரு அருமையான ஒரு பூமிங்க. அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொள்ளாச்சியிலேருந்து Dharapuram ரோட்டில் குடிமங்கலத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸ்லேருந்து உங்களுக்கு அதாவது ஊரடியே பூமிங்க. பாருங்கள், அதை காமிச்சிருக்கு பாருங்கள், மார்க் பண்ணி 10 ஏக்கருக்கு சரியான பூமிங்க. ஃபுல் உங்களுக்கு ரோடு ஃபேஸ்லேருந்தே உங்களுக்கு பூமிங்க. அதில் பார்த்தீங்கன்னா தண்ணி சௌகரியம் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குங்க. ஒரு 5 HP free service இருக்குது. மண் பார்த்தீங்கன்னா பியூர் செம்மண் பூமிங்க. ஏன்னா Dharapuram ஏரியான்னு பார்த்தா எல்லாமே உங்களுக்கு கருமண் பூமிம்பாங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. விவசாயத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பூமிங்க. இது விலை பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துட்டு 40 லட்ச ரூபா அவங்க கோட் பண்ணுறாங்க. இதில் நம்ம உடனடி கிரையம் அப்படின்னா கண்டிப்பாக இது ரேட்டு வந்துட்டு நம்ம அனுசரித்து வாங்க முடியுங்க. இதில் இன்னொரு இது, நம்ம அளவாக 2 ஏக்கர் போதும் அல்லது ஒரு 5 ஏக்கர் போதுனாலும் கூட நம்ம பிரித்து கூட வாங்க முடியுங்க. பிரித்து வாங்கினா அவங்க ரேட்டு வந்துட்டு குறைக்க மாட்டாங்க. நம்ம உடனடியாக கிரையம் மொத்தமாக வாங்கினா கண்டிப்பாக ரேட்டு குறைச்சி வாங்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம பொள்ளாச்சி டு Dharapuram மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டர் தான் இந்த பூமி இருக்குங்க. ஊரடி பூமிங்க, சூப்பரான ஒரு பூமி. இந்த பூமி பிடிச்சவங்க எனக்கு கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு பூமி கூட்டிகிட்டு போய் காமிக்கிறேன். பூமி பிடிச்சிருந்தா உங்களுக்கு ரேட் அனுசரித்து வாங்கிக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.